வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். John Jerome அவர்கள் டைட்டில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் பல பிரபலங்களும் ரசிகர்களும் இப்போது தொடர்ந்து John Jerome அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. அதுலேயும் போன சூப்பர் சிங்கரோட டைட்டில் வின்னரான ஸ்ரீனிதா அவங்க கங்க்ராச்சுலேஷன் அண்ணா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. அதுக்கு John Jerome அவர்கள் நன்றிமான்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இதே போல் மைத்ரேயன் அவங்களும் கங்க்ராச்சுலேஷன் அண்ணா அப்படின்னு சொல்லி John Jerome அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. போன சூப்பர் சிங்கரோட புரோகிதா அவங்களும் தன்னோட வாழ்த்துக்களை John Jerome அவர்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. போன சூப்பர் சிங்கரோட பர்ஃபார்மரான அக்ஷரா அவங்களும் தன்னோட வாழ்த்துக்களை John Jerome அவங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கும் John Jerome அவர்கள் நன்றிமான்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இப்படி பல பிரபலங்கள் தங்களோட வாழ்த்துக்களை John Jerome அவங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதே போல் ஒரு குட்டி ரசிகையும் நேரில் போய் John Jerome அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அப்போது அவங்க ஃபேமிலியோடு இருந்தப்போ John Jerome அவர்கள் தன்னோட விருதை அந்த குட்டி ரசிகையோடு சேர்ந்து அவங்களோட ஃபேமிலியோட கொடுத்து ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் பலருமே இப்போது John Jerome அவர்களுக்கு வாழ்த்துக்களை தொடர்ந்து தன்னோட சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.